Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சினிமா எங்கே செல்கிறது, தமிழ் சினிமாவை பத்தின ஒரு சின்ன சின்ன சில செய்திகளை வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவை பற்றி சில விஷயங்களை பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகக்கூடிய திரைப்படங்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் திரைப்படங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே போகுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா பார்க்கிங், அதாவது பார்க்கிங் கட்டணத்தை வந்து திரையரங்க உரிமையாளர்கள் வந்து கம்மி பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ரேட்டை கம்மி பண்ணலாம், கூல்ட்ரிங்க்ஸை கம்மி பண்ணலாம். இதெல்லாம் கம்மி பண்ணாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்களும் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி டிக்கெட் ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா, 150 ரூபா இந்த மாதிரி இருக்குது டிக்கெட் ரேட்டு. 100 ரூபாயா இருந்தால் ஃபேமிலி எல்லாருமே வந்து திரையரங்குகளில் படம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் popcorn rate, parking rate, cool drinks ரேட்டெல்லாம் குறைச்சாங்கன்னா கண்டிப்பாக மக்கள் திரையரங்குகளுக்கு கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அதே நேரத்தில் படங்களும் வாரத்துக்கு 2 படம் 3 படம்னு லிஸ்ட் எடுத்து ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கு. வாரத்துக்கு 5 படம் 6 படங்கள் ரிலீஸ் ஆகும்போது மக்கள் எந்த படத்தை பார்க்கறது எந்த படத்தை பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு அவங்களும் சில கன்ஃபியூஷன் ஆயிராங்க. இதுக்கு தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களும் இணைந்து வார வாரம் இத்தனை படம் தான் ரிலீஸ் ஆகணும், இத்தனை படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு வருவாங்க. அதே நேரத்தில் புக்கிங் சார்ஜ், அதாவது டிக்கெட் புக் பண்ணுறாங்கல்ல, அந்த புக்கிங் சார்ஜையும் கொஞ்சம் கம்மி பண்ணாங்கன்னா நல்லா இருக்கு. ஏன்னா 30-35 ரூபா வருது ஒரு டிக்கெட் புக் பண்ணும்போது. அந்த சார்ஜை அவங்க கம்மி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக திரையரங்குகளுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக படம் பார்க்க வந்து படம் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருமே ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணி வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த சினிமா செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வீடியோ ஷேர் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.